கடந்த பத்து ஆண்டுகளில் தீவிரவாதம் தொடர்பான வன்முறைகளும் உயிரிழப்பும் பெருமளவு குறைந்துள்ளன என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பயங்கரவாதத்தை ஒடுக்க சிறந்த யுத்திகளை பின்பற்றி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போதுமான சுகாதாரம் மற்றும் கல்வி உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதன் மூலம் நக்சல் பாதித்த பகுதிகளில் வசிக்கும் ஏழைகளின் இதயங்களை மோடி அரசு வென்றுள்ளது என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு கொள்கைகள் காரணமாக இடதுசாரி தீவிரவாதம் அதன் பலத்தை இழந்துவிட்டது என்று அவர் கூறியுள்ளார். நக்சலிசத்தால் பாதிக்கப்பட்ட பிராந்தியங்களில் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்புக்கான முழுமையான அணுகுமுறையுடன் பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு செயல்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு மக்களின் நம்பிக்கையை வென்றுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முந்தைய பத்து ஆண்டுகளை ஒப்பிடுகையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இடதுசாரி தீவிரவாதம் தொடர்பான வன்முறைகள் ஐம்பத்தி இரண்டு சதவீதமும் இறப்பு எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பது சதவீதமும் குறைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இடதுசாரி தீவிரவாத சம்பவங்கள் இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காலகட்டத்தில் பதினான்காயிரத்து எட்நூத்து அறுபத்தி இரண்டாக இருந்தது என்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிந்தைய பத்து ஆண்டுகளில் அது ஏழாயிரத்து நூற்று இருபத்தி எட்டாக குறைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதுகாப்பு படையினரின் இறப்பு எண்ணிக்கை இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காலகட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதாக இருந்தது என்றும் இது இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் நானூற்று எண்பத்தைந்தாக எழுபத்தி இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் வன்முறை நடந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தில் தொன்னூற்று ஆறாக இருந்தது எனவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐம்பத்து மூன்று சதவீதம் குறைந்து நாற்பத்தைந்தாக குறைந்துள்ளது என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.